திருச்சி மாவட்டத்தில் புங்கனூர் அப்படின்ற ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற தாமோதரன் மற்றும் அவரோட தம்பி ரத்னசாமிங்கிறவங்க ஓய்வு பெற்ற இராணுவ அது இராணுவ வீரரோட அவங்களுக்கு இராணுவத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு இர அரசு வந்து இனாமாக கொடுத்த அஞ்சு ஏக்கர் நிலத்தை ஒத்திக்கு வந்து ஈட்டுக்கடன் போட்டு பண பணம் தரேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு போலியான ஒரு கிரையப்பத்திரம் ரெடி பண்ணி அந்த சொத்தை அவங்க அபகரிக்க நினைக்கிறாங்க. அவர் ரத்தின ச தாமோதரன் ரத்னசாமி என்ன பண்ணுறாங்க, அவர் பேரில் எழுதி வாங்கிட்டு அதே சொத்தை மணி ஜெயலட்சுமிங்கிற இன்னொருத்தவங்கள்ட்டையும் மறுக்கிரயம் பண்ணிடுறாங்க. இந்த இடத்து இந்த விவசாய நிலத்தில் இவங்க இன்றைக்கி விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நாற்று நட போகும்போது தான் மணிங்கிறவர் ஒரு புகாரை கொடுக்குறாரு. புகாரை கொடுத்து இடம் எங்ககிட்ட தாமோதரன் விற்றுட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. அது வரைக்குமே அந்த அந்த வயதான அந்த இராணுவத்தினர் குடும்பத்துங்க குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு கிரயம் பண்ணது தெரியாது. ஏன்னா அவங்க கிரயம் பண்ணியே கொடுக்க கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மணி, ஜெயலட்சுமி, தாமோதரன் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஐம்பது அடியாட்களோட கூலிப்படையோடு போய் நைட்டோட நைட்டாக அந்த வயசான தம்பதிங்க இருக்க வீட்டை காலி பண்ண சொல்லி நட்ட வயலில் மண் அடித்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க இதில் வந்து பென்சின் போடுறதுக்காக காம்பவுண்டு வெளியே போடுறாங்க. இப்போ இவங்க வயசானவங்க என்ன பண்ணுறாங்க, போய் நாங்கள் அப்போலாம் விற்கவே இல்லை, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு எதுக்கு, அதாவது தாழ்த்தப்பட்டவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பணம், இவ்வளோ இந்த இடம் அப்படின்ற மாதிரி அதிகார தோரணையில் அவர் திமுகவில் முக்கியமான ஒரு அமைச்சரோட பினாமிங்கிறனால அவர் என்ன பண்ணுறாரு, அதிகார தோரணையில் இவங்களோட இடத்த சட்டத்துக்கு விரோதமாக அபகரிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்களுக்கு உயிருக்கு த்ரெட்டன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்டையும் புகார் கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியரோட கவனத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர்ட்டையும் மனு கொடுத்துருக்கோம். சம்மந்தப்பட்ட அந்த போலி ஆவணத்தை ரத்து பண்ணணும், வயதானவங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு போலி டாக்குமெண்ட் தயார் பண்ணி கூலிப்படையோடு வந்து மிரட்டுற அவங்க மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சு மாவட்ட கலெக்டர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறோம். ஆட்சியர் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பெட்டிஷனை ரெஃபர் பண்ணுற நடவடிக்கை எடுத்தாரதா சொல்லியிருக்கிறாங்க சார். என் பேர் பாதிக்கப்பட்டவங்க வழக்கறிஞர் வடிவேல் சீராத்தோப்பு.